அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு லட்சுமணன், மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில கழக அமைப்புச் செயலாளராக இருக்கேன் மற்றும் கோவை மாநகர மாவட்ட செயலாளராக இருக்கேன். முகநூலில் பல பதிவுகள் வந்து நம்ம போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். சட்டவிரோதமான செயல், ச கடன் வசூலிக்கிறது, இந்த சட்டவிரோத குண்டர்கள் சொல்லி நம்ம பல முறை வந்து முகநூலில் பதிவு பண்ணி பதிவு பண்ணிகிட்டே தான் இருக்கோம். மக்கள் கூப்பிட்டுட்டே இருக்காங்க. அந்த பிரச்சனையை போய் நாங்கள் அட்டன் பண்ணுறோம். களத்தில் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிறது எப்படி சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து காவல்துறைக்கு நீங்கள் போய் சொல்லுங்கள், நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்கள் எதுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், எங்கள் மேலே நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு. அதாவது ஒரு படித்த பட்டதாரி இளைஞர்கள் இப்படியெல்லாம் வந்து பேசலாமா அப்படின்றது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். பல முறை வந்து எங்களுடைய மாநில தலைவர் உங்களை நிறையா இடத்துல வந்து பார்த்திங்கன்னா முகநூல்லையும் சரி மற்ற பொது இடத்துங்களையும் சரி நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து திரும்ப திரும்ப இந்த பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குன்னா ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. மக்கள்கிட்ட போய் மிரட்டி வசூல் பண்ணுறது, மைக்ரோ ஃபினான்ஸ் தனியார் நிதி நிறுவனங்கள் போய் மக்கள்கிட்ட மிரட்டி வசூல் பண்ணுறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை இன்றைக்கி நியூஸில் பார்த்துட்டே வந்துட்டுருக்கீங்க. இருக்குது அப்படின்னா நீங்கள் கொடுக்குறது அறுபது லட்சம். அந்த அறுபது லட்சத்தில் வந்து அஞ்சு வருஷம் கட்டினதுக்கப்புறம் மூணு மாதம் கட்டலன்னு ஜப்தி பண்ணுறீங்க. கொஞ்சமாவது மனசாட்சி உங்களுக்கு இருக்கா? மனசாட்சி இருந்தால் இந்த வேலையை செய்வீங்களா? இதுக்கு தான் நான் மக்கள்கிட்ட என்ன சொல்கிறது அப்படின்னா, தனிப்பட்ட முறையில் நம்மளை மாதிரி யாருங்க இது பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி கலெக்ஷன் வருவாங்க, தண்டல்காரன்னு சொல்லுவீங்க, அவங்க வருவாங்க. ஒரு நாளும் வந்து ஒரு மக்களை துன்புறுத்தி செத்தது கிடையாது, தூக்கில் தொங்குனது கிடையாது. கந்து வட்டி எப் எங்கேயாவது நடக்கும். ஆனால் இப்போ தெருக்கு தெரு இருக்குது. ஒரு ஒரு கிராமத்துலேயும் போனீங்கன்னா பேசுங்க, கமெண்ட்ல போடுறது அதே மாதிரி தான். ஒரு கமெண்ட்லேயாவது படித்த ஒரு நல்ல ஒரு இளைஞர்கள் என்னங்க யாருமே வந்து இந்த அளவுக்கு கேவலமாக ஒரு பதிவு போட மாட்டாங்க. அவ்வளவு படு கேவலமாக இருக்குது. நான் என்ன கேட்குறேன்னா, என்னைக்காவது நீங்கள் வந்து நான் கமிஷன் வாங்கினதை பார்த்தீங்களா? எந்த நிறுவனத்துக்கு முன்னாடி நீங்கள் எந்த சரி எந்த நிறுவன ஊழியர் நீங்கள் என்னைக்காவது வந்து தன்மையாக பேசியிருக்கீங்களா மக்கள்கிட்ட? சொல்லுங்க பார்க்கலாம். ஒருத்தங்கிட்ட கூட வந்து உருப்படியாக வந்து கரெக்டாக கேட்கறது கிடையாது. வாய்க்கு வந்ததை பேசுறது. அப்புறம் இவங்க வந்து கேட்டாங்க, நாங்கள் வந்து போய் கேட்டோம்னா பூரா தனிநபர் கடன், அத்தனை மைக்ரோ ஃபினான்ஸும் பூரா தனிநபர் கடன். இந்த தனிநபர் கடன் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அக்கௌண்ட்ல போட்டுறது. அப்புறம் நீ கட்டலைன்னா நீ ஷேர் பண்ணி கட்டு, நான் கட்டலைன்னா அவர் அவன் அவனை அவன்கிட்ட கேளு, அவன் ஊருக்கு போயிட்டு எனக்கு தெரியாது, நீ பணம் கொடுத்தா தான் போவேன்னு. பூரா பைத்தியக்கார பயலுக.
மக்களை பூரா படிச்ச நீங்க பட்டதாரி எல்லாம் சேர்ந்து முட்டாளாக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு நாள் மக்கள் விழிப்புணர்வு ஆனாங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா மனநிலை? கண்டிப்பா அது ஒரு நாள் மாறும். இந்த மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் மாத்தியே தீரும். இப்படியே வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் பூரா வந்து நீங்க எல்லா பக்கமும் வந்து, அதுவும் கிராமத்து கிராமங்கள்ல போனா ஓ அந்த ஐடி கார்டு ஆதார் கார்டை முடக்கிடுவேன். ஆதார் கார்டை எப்படிடா முடக்க முடியும்? பைத்தியக்கார பயல்களா? ஆதார் கார்டு வந்து எப்படிடா ஒரு கவர்மெண்ட் ஒரு அரசாங்கம் கொடுத்த ஆதார் கார்டை நீங்க எப்படி முடக்குவீங்க? எவன்டா உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தா? கொஞ்சமாவது அறிவு வேண்டாம். ஆதார் கார்டு எப்படி முடக்குவீங்க? பாவம் அவங்க எல்லாம் வயசானவங்க, அந்த முப்பது அந்த நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் குழுக்கடன் வாங்கிட்டு இந்த மாதிரி வந்து இவங்க அதை முடக்கிறான்றாங்க சார், இப்படி பண்றாங்க சார், அப்படி பண்றாங்கன்னு உண்மையை சொல்லி உங்களால பணம் கொடுக்க முடியாதா? அப்படி என்னத்துக்கு நீங்க பணம் கொடுக்குறீங்க? கொடுத்து போட்டு எப்படி வசூல் பண்ணணும்? எதுக்கு இந்த வேலையை செய்யறீங்க? படிச்சு போட்டு அறிவு இல்லையா உங்களுக்கு? மக்களை எப்படி மிரட்டணும்? எந்த விதத்துல எல்லாம் மிரட்டினா உங்ககிட்ட பணம் வாங்கலாம்? இப்படித்தான் தெரியுறீங்க. இது ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமா இருக்குமா சொல்லுங்க? ஒரு படிச்ச இளைஞர்கள் வந்து நல்ல வழிகாட்டியா இருக்கணும். படிச்சு நம்மளை வந்து அப்பா அம்மா படிக்க வச்சு ஸ்கூல்ல காலேஜில் படிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க தெரியுமா? உங்களை படிக்க வைக்கும் போது எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அந்த படிச்ச இளைஞர்கள் நீங்க என்ன பண்ணணும்? ஒரு மக்களுக்கு நல்ல விஷயத்தை செய்யணும். என்னைக்காவது அதை யோசிச்சிருக்கீங்களா? எங்க எவனை மிரட்டி வசூல் பண்ணலாம், எவங்கிட்ட என்ன பொய்ய பேசி வசூல் பண்ணலாம், இப்படிதான். அப்புறம் அதே மாதிரி வாரண்ட் வாரண்ட் கொடுக்குறேன்னு சொல்றது என்ன வாரண்ட்? நீ யாருப்பா வாரண்ட் கொடுக்கறதுக்கு? வாரண்ட் வந்து யாரு கொடுக்கணும்? வாரண்ட் இவர் கையில எடுத்துட்டு வருவார், கலெக்ஷன் ஏஜென்ட் கையில எடுத்துட்டு வருவாப்புல வாரண்ட்டை. எப்படி நாட்டு நடப்பு பாருங்க எப்படி இருக்குதுன்னு. காவல்துறை அப்ப எதுக்கு இருக்குது? நீ வாரண்ட் எடுத்துட்டு வந்தா காவல்துறைக்கு என்ன வேலை? காவல்துறை வேலை நீ செய்யறியாப்போ? இப்படி பல விதமான வந்து பிரச்சனை. அதே மாதிரி ஒரு சீசிங் பண்ண வேண்டியது வண்டியை அவங்க வந்து பாத்தீங்கன்னா நாலரை வருஷம் அஞ்சு வருஷம் போட்டுக்கிறது லோனு. நாலு வருஷம் கட்டியிருப்பாங்க, ஒரு வருஷம் மிச்சம் இருக்கும். அதுல ஏதோ மூணு மாசம் கட்டிடலன்னா அந்த வண்டியை போய் மூணு மாசம் கட்டல வண்டியை கொடுன்னு கேட்கறது. நாலு வருஷம் அவங்க கட்டின காசு எங்க கொண்டு போய் வித்துறது. வித்து போட்டு என்ன பண்றது? மீதி காசை கட்டணும், அதுக்கு ஒரு வழக்கு. அறிவில்லை உங்களுக்கு, வழக்கு இப்படியே போடுறது. அவங்க கட்டின காசெல்லாம் எங்க? யாராவது இதை கேட்க முடிஞ்சுதா? கேட்டா வங்கியில வாங்கினா கேட்க முடியாது. ஏன் கேட்க முடியாது? சீசிங் லெட்டர் வாங்கிட்டு வர்றது கிடையாது. போய் கோர்ட்ல போய் சீசிங் ஆர்டர் வாங்கிட்டு வர்றது கிடையாது. ஆர்பிட்டேஷன் கன்சல்டேஷன் ஏதாவது ஒரு பேப்பர் தூக்கிட்டு வந்துடுறது, காவல்துறையிட்ட காமிச்சு இது வந்து வெஹிக்கிள் ரீபோ லெட்டர் இல்ல போலீஸ் இன்டிமேஷன் லெட்டர். என்ன போலீஸ்க்கு நீங்க என்ன இன்டிமேஷன் கொடுக்கறது? காவல்துறை வந்து காவல்துறைக்கு நீங்க இன்டிமேஷன் கொடுக்கறதா கவர்மெண்ட் கொடுக்குமா? அரசாங்கம் வந்து அவங்க தான் ஜியோ கொடுக்கும். நீ யாரப்பா வந்து இன்டிமேஷன் லெட்டர் கொடுக்கறதுக்கு? இன்டிமேஷன் லெட்டர் உன்னை கொடுக்க சொன்னாங்களா? நீ யாரு? நீ முதல்ல இன்டிமேஷன் லெட்டர் கொடுக்கறதுக்கு போலீஸ்க்கு, காவல்துறைக்கு நீ என்ன? காவல்துறை நீ வச்ச வேலைக்காரனுங்களா? நான் கேட்கறேன். அவங்க என்ன உங்களுக்கு வேலை செய்யற வேலைக்காரங்களா? பொதுமக்களுக்கு இருக்காங்க, அவங்க பொதுமக்களை காப்பாத்துறதுக்கு இருக்கிறாங்க. நீ போய் இப்படி பண்ணிட்டு இருக்கிற இன்டிமேஷன் லெட்டர் கொடுக்குறானுங்களாமா? பைத்தியக்கார பயலுக. இங்க வா, இல்ல உங்களை மிரட்டுறாங்களா? காவல்துறை அணுகுங்க, காவல்துறை கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. நீங்க ஏங்க சட்டத்தை கையில் எடுக்கிறீங்க? உங்களை யாருங்க சட்டத்தை கையில் எடுக்க சொன்னா? போய் மிரட்டு மிரட்டு மிரட்டுறது. அப்புறம் நாங்க வராம என்ன யார் வருவா?
நீங்க தேர்ட் பார்ட்டி வரக்கூடாது. என்ன தேர்ட் பார்ட்டி வரக்கூடாது? ஏன் வரக்கூடாது தேர்ட் பார்ட்டி? உங்களுக்கு யாருமே வரக்கூடாது. பணம் கொடுத்தா நீங்க எப்படி வேணா கேட்டுப்பீங்க. அங்க போய் பல்லடத்துல ஒரு வீட்டை ஜப்தி பண்ணீங்க, சோழமண்டலம் ஃபைனான்ஸ் இன்டிமேஷன் கொடுத்தீங்களா? அந்த காவல்துறை காவல்துறை அணுகி அந்த வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்க. வீட்டை பூரா பூட்டி சீல் வச்சிருக்கிறீங்க. எப்படி சீல் வைக்கலாம்? இது எப்படி நீதித்துறை அனுமதிக்குது? ஒரு இன்டிமேஷன் லெட்டர் கொடுத்துருக்கணும். அது.